Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் ஸ்ரீ சாய்நாதரின் நூற்றி ஏழாவது மகா சமாதி திருவிழா, அதோடு கூட அன்னதானம் மற்றும் வஸ்திரதானம் இதெல்லாம் நடைபெற இருக்கின்றது. இது என்று நடைபெற இருக்கிறது, எங்கு நடைபெற இருக்கிறது, இதில் பங்கேற்கும் அத்தனை பேருக்கும் என்ன அருள் பரிசுகள் கிடைக்க இருக்கிறது, அதைத்தான் நம்ம இங்கே நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். நான் இன்ட்ரோலே சொன்னேன், பாபாவின் நூற்றி ஏழாவது மகா சமாதி தினம் இது என்றைக்கு வருகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற விஜயதசமி அன்று இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விஜயதசமி அன்றைக்கி தான் பாபாவின் மகா சமாதி தினம். அந்த மகா சமாதி தினத்தில் அன்னதானம் செய்தால் மிகவும் சிறப்பு இல்லையா? அந்த வகையில் சாய் மகிமா ஒரு அற்புதமான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். ஷீரடியில் உள்ள அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூலில் ஒரு சிறப்பு அன்னதானம் செய்ய இருக்கிறார்கள். அதோடு கூட ஷீரடியை சுற்றியுள்ள ஏழை எளிய மக்களுக்கு அற்புதமாக சிறப்பு அன்னதானம் கொடுக்க இருக்கிறார்கள். அந்த செங்கல் சூளையில் வேலை பார்க்கக்கூடிய தாய்மார்களின் குழந்தைகளுக்கு, அந்த தாய்மார்களுக்கு எல்லோருக்கும் அந்த சிறப்பு அன்னதானம் சென்றடைய இருக்கிறது. இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். ஏன்னா பாபாவின் மகா சமாதி அன்று இல்லையா, பாபாவுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயத்தை நம்ம செய்ய இருக்கிறோம். இந்த மகா அன்னதானத்தில் பங்கேற்று பாபாவின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள் சாய் மகிமா நம்பர். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த அற்புதமான நிகழ்வில் நாங்கள் பங்கேற்க விரும்புகிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஃபார்மாலிட்டிஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் இந்த அற்புதமான நிகழ்வில் பங்கேற்கலாம். அன்னதானம் மற்றும் வஸ்திரதானத்தில் பங்கேற்கலாம். இந்த நிகழ்வில் பங்கேற்கும் அத்துணை பேருக்கும் அருள் பரிசுகள் காத்து கொண்டிருக்கிறது. நம் இல்லம் தேடி வர இருக்கிறது. என்னென்ன அருள் பரிசுகள் கிடைக்க இருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், பொக்கிஷங்கள்னு பாபாவின் புத்தகம். இந்த புத்தகம் உங்கள் இல்லம் தேடி வர இருக்கிறது. இதோடு கூட பதினோரு அருள் பரிசுகள் நாம் இல்லம் தேடி வர இருக்கிறது. என்னென்ன பரிசுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபாவின் கண்கள் வர இருக்கிறது, பாபாவின் டாலர் வர இருக்கிறது, பாபாவோட ஃபோட்டோ வருது, பாபாவின் தோரணம் வருகிறது. இது போன்ற ஒரு பதினோரு பொக்கிஷங்கள் நம் இல்லம் தேடி வர இருக்கிறது. அதனால் இந்த அற்புதமான நிகழ்வில் பங்கேற்று பாபாவின் அருளுக்கு பாத்திரமாக வேண்டும். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன், வருகின்ற இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விஜயதசமி அன்று ஷீரடி சாய்நாதரின் நூற்றி ஏழாவது மகா சமாதி தினம் அன்று நடைபெற இருக்கும் அந்த சிறப்பு அன்னதானத்திலும் வஸ்திரதானத்திலும் பங்கேற்று பாபாவின் அருளுக்கு பாத்திரமாக வேண்டும். அதோடு கூட ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் அன்று நடைபெற இருக்கும் பிக்ஷா ஜோலி நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே போன வருஷமும் இதே எபிசோடு நான் உங்களுக்கு அதை சொல்லியிருக்கேன். அது அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆலயத்திற்கு, பாபாவின் ஆலயத்திற்கு நாம் கோதுமை வழங்கும் விழா இல்லையா? ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ மூணு கிலோவோ ஐந்து கிலோவோ உங்களால் முடிந்த கோதுமையை பாபாவின் ஆலயத்திற்கு வழங்கலாம். அப்படி நாம் பாபாவின் ஆலயத்திற்கு கோதுமை வழங்கும்போது அவர்கள் அருள் பிரசாதமாக கொஞ்சம் கோதுமை கொடுப்பாங்க. அந்த கோதுமையை அவர்களிடமிருந்து பெற்று, பாபாவின் ஆலயத்திடமிருந்து பெற்று அதை உங்களுக்கு அனுப்பி வைப்பார்கள் சாய் மகிமா. அது பற்றிய டீட்டெயிலும் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்க தெளிவாக உங்களுக்கு அதற்குண்டான பதிலையும் சொல்லுவார்கள். அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, இரண்டாம் தேதி விஜயதசமி அன்று பாபாவின் மகா சமாதி விழாவில் பங்கேற்று, அந்த அன்னதானத்திலும் வஸ்திரதானத்திலும் பங்கேற்று, இந்த பிக்ஷா ஜோலி விழாவிலும் பங்கேற்று சாய்நாதரின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.